வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. Thala Ajith பற்றி தவறாக பேசிய soundarya என்ன சொல்கிற கீரி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆச்சரியத்தோட வரலாம். ஸோ muthukumaran ஃபேன்ஸ் நம்ம சொன்ன மாதிரியே தான் எல்லா வீடியோவும் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து கமெண்ட்டை போட்டு லைக்கை வந்து அள்ளி தெளிச்சு விடுங்க. அண்ட் அதே மாதிரி thala Ajith fans எத்தனை பேர் இருக்கீங்களோ உங்களுக்கு தான் இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்காக. அது என்ன ப்ரோ அப்படின்னா, இன்றைக்கி வந்து இந்த டாஸ்க் வந்து இன்னும் போயிட்டு இருக்குல்ல, இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு biggboss. இது எதுக்குன்னு தெரில, ஒரே நாளில் முடிச்சு விட்டுக்கலாம், பார்க்க ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒஸ்ட்டாக போய்ட்டுருக்கு. இந்த டாஸ்க்கில் வந்து காலைல ஒரு ப்ரொமோ பார்த்தோம், ரெண்டாவது ஒரு ப்ரொமோ பார்த்தோம், எதுவுமே சரியில்லை. ஆனால் இப்போ திடீர்னு வந்து நான் ஓகே வெளில போயிட்டு வந்து உள்ள ட்விட்டர் பக்கம் என்ன இருக்குன்னு உள்ளே திறந்தா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். Thala Ajith வச்சு ட்ரோல் பண்ணி ஏதோ சம்திங் soundarya பேசுகிற மாதிரி பார்த்தேன். சரி ஏதோ சிம்பிளாக பேசியிருக்கும் போல, ஏதோ ஒன்று கலாய்ச்சிருக்கும், அது எப்போ தான் வாய் உலர் வாய் தானே அப்படிங்கிற மாதிரி உள்ளே போய் பார்த்தா என்னான்னு தெரியுமா வார்த்தைகள். அதாவது உங்களுக்கு வயசு ஆகிட்டே இருக்கு, நீங்கள் ஏன் இன்னும் நடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் ஏன் நடிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு ஒன்று. அப்புறம் வந்து பைக் எடுத்துகிட்டு போயிட்டீங்களா, அப்பப்போ பைக் எடுத்துகிட்டு போயிடுறீங்க, எனக்கு ஒன்று புரியவே இல்லை. நீ யாருமா, நீ என்ன biggboss வந்து அப்படியே அப்படியே உலக அளவில் ஃபேமஸ் ஆகி அப்படி தெரிஞ்ச நினச்சிருக்கியா நீ? உனக்கு யாருன்னே முதல்ல இங்கே உள்ளவங்களுக்கு முதல்ல தெரியாது. இந்த biggboss பார்க்குறவங்களுக்கும் நீங்கள் ஏதோ soundarya அப்படின்னு ஒரு கேரக்டர் தெரியும், அதுவும் உனக்கு எப்படி தெரியும் எல்லாருக்கும்? சும்மா soundarya புள்ளி soundarya அப்படி தான் தெரியும். அப்படியே வந்து வேற மாதிரிங்க அந்த பொண்ணு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதை விட்டுட்டு இதை தாண்டி வெளில வந்தீங்கன்னா இந்த ஃபேம் எவ்வளோ நாளுக்கு இருக்குங்கிற, ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சும்மா பிக் பாஸ்ல இருந்தா இவங்களை யார் இங்கே பார்த்த மாதிரி இருக்கு அப்படி தான் இருக்கும். நீ யார்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்க, யாரை பேசுகிற நீ? நான் நேத்தியும் சரி லைவ்லையும் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் வந்து ஐ மீன் அங்கே வந்து muthukumaran, Sivakumar, அப்புறம் வந்து விஜய் Vishal ஐ வந்து கலாய்க்கவே முடியாது, கண்டஸ்டன்ட் கலாய்க்க முடியாது, ஏன்னா அது பிரச்சனையாயிரும்னு சொன்னேன். ஏன் அவங்கெல்லாம் ஒரு பெரிய பெரிய கேரக்டர் போட்டிருக்காங்க. சேதுபதி இங்கே ஹோஸ்ட்டு, அங்கே பேச முடியாது, அவங்களே அவங்க டீமில் பேசுகிறாங்க. தளபதி சொல்லவே தேவையில்ல, தலை ஏற்கனவே vidaamuyarchi படம் வரலன்னு கட்டுப்பால இருக்காங்க. கோலகாலில் இருக்கும்போது நீ வந்து இங்கே தொடலாமா என்ன புரியல. எம்கே ஃபேன்ஸே நாங்களே வந்து ஒரு மெயின் மாதிரி வீட்டில் இருக்குமா மெயின் அந்த மாதிரி எங்களை தொட்டாலே தூக்கி அடிச்சிடும். 250 ஓட்ஸு. நீ போய் டிரான்ஸ்ஃபார்மரில் கை வைக்கிறியே, விடுவாங்களா? உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ யார்? நீ ஆக்சுவலாக டம்மி பீஸு. நீ இந்த biggboss music எவனுக்குமே தெரியாது. பிக் பாஸில் இருக்கும் போதே பாதி பேருக்கு தெரியாது. இந்த ஷோவே ஒரு சட்டன் பீப்புள்ஸ் தான் பார்க்குறாங்க, செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கு தான் ரீச் ஆகும். நீ என்னென்ன உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு வயசாயிடுச்சு, உங்களுக்கு அதாயிடுச்சு. அம்மா உனக்கு என்ன வயசாகுது? 30 தாண்டி போயிட்டுருக்கு. 30 சொன்னால் அவ்வளோ கோவம் வந்துச்சுல, ஏய் என்னை எதுக்குடா 30ன்னு சொல்கிறேன், என்னை எதுக்குடா 30, அது வருதுல கோவம். டாம் குரூஸ் தெரியுமா? என்ன ஏஜ், என்ன மாதிரி பண்ணுறாரு? கமலஹாசன் தெரியுமா? அது தலை என்ன பேசுகிற நீ? ஏஜை வச்சு பேசிகிட்டு இருக்க, நடிக்கிறாருங்கிற என்ன புரியல எனக்கு. அவரோட கால் தூசிக்கு ஆவியா, அவரோட ஷூ ஃபுட் அந்த அது ஆவியா நீ? அதில் வர டஸ்ட்டுக்கு ஆவியா நீ? என்ன மனுஷன் படம் பண்ணி நடிச்சிருக்கிறாரா? என்னென்ன பண்ணியிருக்கிறாரு? ரேசிங்காக இருக்கட்டும், இன்னும் வந்து இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் வந்து அந்த ட்ரோன் விஷயம் கற்றுக் கொடுக்குறதா இருக்கட்டும், எவ்வளோ விஷயங்கள், துப்பாக்கி சுடுதலாக இருக்கட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான இந்த நேஷ்னலுக்கு இந்த ஒரு சொசைட்டிக்கு தேவையான என்னென்ன வேணுமோ அதையும் இன்வால்வ் பண்ணி ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கா ஒரு ஃபேமிலி மேனாகவும் பக்கா ஒரு சிட்டிசனாக வந்து இருந்துட்டு இருக்க ஒரு தல அஜித்தை நீ அசால்ட்டாக வந்து நடிக்கிறாருங்கிற அதுங்கிற எனக்கு புரிய கிடையாது. யார் நீ ஆக்சுவலாக? நீ எத்தனை படம் நடிச்சிட்ட? நீ நடித்த படத்துலலாம் ஒரு சீன் சைடில் நின்று அதான் நடிச்சிருக்கிற. எத்தனை படம் நடித்து என்ன மாதிரி ஒரு சாதனை பண்ணிட்டு தலை இருக்கிறாரு, அசால்ட்டாக வார்த்தையை விட்டுன்னு இருக்கேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் காப்பாற்றிட்டு இருந்தோம், இருந்தாங்க பிஆர் கும்பல். இதில் ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாம் கை மீறி போச்சு, அவ்வளோதான். என்ன muthukumaran எனக்கு முதல்ல பிடிக்க ஆரம்பிச்சேன்னா எதுக்குன்னு உனக்கு தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியாது. எனக்கு ஆனால் எனக்கு பர்சனலாக எங்கே ஆரம்பிச்சதுன்னா, muthukumaran வந்து தலை பற்றி ஒரு பயங்கரமான ஒரு வீடியோ ஒன்று பேசியிருப்பார். அங்கே தான் எனக்கு muthukumaran யார் அவன் இவ்வளோ நாள் வந்து தலையை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க, ஆனால் இந்த பையன் இப்போ பேசும்போது ஒரு ஈர்ப்பு வருதையா, ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஓவர்லோட் ஆகுதுயா, தலை இப்படிலாம் இருந்திருக்கிறாரா, இப்படி ஒரு வெர்ஷன் இருக்கா, அந்த ஃபேன்ஸை எவ்வளோ அது வந்து எழுதி பேசினாலும் அதை நிறைய பேர்கிட்ட போய் சேர்ந்துச்சு. அப்போ தான் நிறைய தலை ஃபேன்ஸே வந்து யார் அவன் இந்த ஆங்கர் செம்மையாக பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இன்னுமே தலையோட பர்த்டே ஒரு ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், அந்த எடிட்டிங்லாம் முத்துக்குமாரோட அந்த ஒரு கிளிப்பு இருக்கும். அங்கேருந்து தான் எனக்கே வந்து muthukumaran பிடிக்க ஆரம்பிச்சு. அப்படி இருக்கும்போது நீ அசால்ட்டாக தலை இங்கே பாரு, அங்கே வந்து கெட்டப்பு கிடையாது, மேட்ரு கேரக்டர் அது யாருன்னு பார்க்கணும். அசால்ட்டாக உன் புள்ளி உன்னோட இந்த கிரிஞ்சு டயலாக் காமெடிலாம் அங்கே போடவே கூடாது. தப்பு பண்ணிட்டே சிங்காரம், தப்பு பண்ணிட்டியே, தொடக்கூடாது தொடக்கூடாது, தொட்டுட்ட, தொட்டவங்களை விட்டாதான் கிடையவே கிடையாது. அதனால் சம்பவம் ஆல்ரெடி ஆரம்பித்தாச்சு. இனி இந்த கப்பு ட்ராஃபி அது கிட்ட கூட அப்படியே அங்கே இருக்கா, ஐயோ அப்படி தான் நீ எதிர்பார்க்கணும். முடிச்சு விட்டு போவாங்க. இருங்க பாய், muthukumaran வந்துட்டுருக்காரு, வாய் போங்க போங்க, அவ்வளோதான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க. ஏகே பிளட்ஸ் நம்ம எல்லாம் இன்றைக்கி வந்து யூனிட்டியாக இருந்து வாட்டமாக ஒரு ஆடு சிக்கியிருக்கு போட்டு பொழப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து MK fans and AK fans together இன்றைக்கி வந்து முரட்டு சம்பவம் டிஎல்ல. ஸோ சந்தில் மாட்டின ஒருத்தரும் ஒழுங்காக போனதாக சரித்திரம் இல்லை. இது ஒரு காலத்தில் நின்று பேசும், கம்முன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இது. ஓகேவா? ஸோ என்னை பொறுத்தவரையும் இதனை பற்றின கருத்துக்களை யூடியூப்பில் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இதே வீடியோ ட்விட்டர்லையும் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இதில் வந்து ஒருத்தங்களை நம்ம அட்டாக் பண்ணாங்கிற ஐடியாவே கிடையாது. ஆனால் ஒரு ஆள் எங்கே இருக்கார், அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, அவரை பற்றி நம்ம பேசலாமா அப்படிங்கிறத யோசனை வந்து ஒரு சபையில் பேசும்போது அது வரணும். ஒரு பொது இடத்துல இருந்தால் நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ நடக்கிற ஒரு விஷயம் உதாரணமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நேரம் புசுனும் புதற்கடியில் ஒளிஞ்சிட்டு இருப்பேன். எங்கேருந்து ட்வீட் இந்நேரம் அவன் ரெடி பண்ணிட்டு இருப்பான் பேராகிராஃபாக, my dear Thala friends, sorry for the issue, that's a cut put அப்படின்ட்டு வராங்க. கட்டிங் பண்ண புட்டிங் பண்ண ஒன்றுமே கிடையாது. டேரெக்டாக ஃபுல் வீடியோவும் அப்படி தான் இருக்குது. உடனே கேட்டால் இல்லை இல்லை அவங்க இப்படி சொல்ல, ஏய் நீ பாட்டுங்கடா.
ஓகே, மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த புள்ளியக்காவை செஞ்சு விடுங்க. இனிமேல் நாம தான், நாம மட்டும்தான். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பபாய்.